சாய் சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இங்கே பாருங்க, நான் இதுக்கு முன்னாடி மசால் போட்டிருக்கேன். மசால் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு போட்டிருக்கேன். ஆனாலும் என் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இப்படி ரொம்ப நாள் ஆச்சுல மசால் பொடி அரைச்சது போட்டு, இப்போ நீங்கள் போட்டு காமிங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்தா, ஒரு கிலோ மல்லி, நாட்டு மல்லி, ஒரு கிலோ நாட்டு மல்லிக்கு ஒரு கிலோ வத்தல் எடுத்திருக்கேன். நான் அந்த காஷ்மீர் வத்தல் தான் எடுத்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு அந்த வத்தல் தான் ரொம்ப பிடிக்கும். அதில் இந்த காஷ்மீர் வத்தலில் நல்லா இந்த காய வச்சு இப்படி போ நல்லா இதாகிக்கிடணும். இங்கே இருங்க, இப்படி காஞ்சிக்கிடணும், நல்லா முறுமுறுன்னு ஆக முடியாது. அதில் ஒரு கால் கிலோ நம்ம ஊர் வத்தல் போட்டிருக்கேன், கார வத்தல். அந்த கார வத்தலும் இந்த காஷ்மீர் வத்தலும் ஒ ஒரு கிலோவுக்கு கூட இருக்கும். ஒன்றே ஒரு கிலோ நூறு கிராம் அப்படி இருக்கும். அதில் என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வத்தலுக்கு ஒரு கிலோ நாட்டு மல்லி, ஒரு கிலோ நாட்டு மல்லி. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருங்காயம், நாட்டு காயம், நல்லா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துருக்கு நாட்டு காயம். ஒரு நூறு கிராமும் அரிசி, நம்ம சாப்பாடுக்கு பொங்குறோம்ல அதே அரிசி தான். நூறு கிராமும் அரிசி வறுத்து வச்சுருக்கேன். நூறு கிராம் பெருஞ்சீரகம், நூறு கிராம் சின்ன சீரகம், ஐம்பது கிராமும் மிளகு, நல்ல மிளகு. இது ஐம்பது கிராமுக்கும் குறைய, அதில் பாதி வெந்தயம், ஒரு நூறு கிராம் கடலைப்பருப்பு. அதுக்கு இந்த பாருங்க கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, ஒரு கை அப்படி அள்ளி போட்டிருக்கேன். இதெல்லாம் வறுத்து நல்லா அரைக்க கொடுக்க. இது வந்து வேறு கசகசன்னு எதுவுமே போடக்கூடாது. இது இதை மட்டும் போட்டு மசாலா அரைச்சிக்கிடுவோம். அரைச்சி கொண்டாந்து காமிக்க பாருங்கள், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் இந்த மசால் பொடி இங்கே எங்கள் ஊரில் கோயில்பட்டியில் நானும் எங்கள் ஃப்ரெண்டுக்கு கொடுத்துருக்கேன். சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் எண்ணெயும் காய்ச்சி எண்ணெயும் போட்டிருக்கேன் பாருங்கள். கீழே எங்கள் சேனலுக்கு கீழே போட்டிருக்கேன், போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் போட்டு அரைச்சி உங்களுக்கு மிஷினில் கொடுத்துட்டு வந்து காமிக்கேன் பாருங்கள். சாய் சமையலில் நான் மசால் பொடி சொன்னேன்ல, அரைச்சிட்டு வந்தாச்சு. மிஷினில் கொண்டு போய் மிஷினுக்கு கொடுத்து அரைச்சாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்குது, அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. மஞ்சள் போடலை, ஆனால் இதில் வந்து மஞ்சள் நான் போடலை. நம்ம சமைக்கும்போது நமக்கு வேணுங்கிறது மஞ்சள் போட்டுக்கலாம், சரியா? அப்படி மணங்க, வீடு பூரா மணக்குது, நல்லா கம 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 கமன்னு. நான் என்ன வகை போட்டேன்னு எங்கள் சேனலில் போட்டிருக்கேன், போய் கீழே போய் பாருங்கள்.
என்னதுன்னு தெரியும். இதே மாதிரி அரைச்சி இது எல்லா குழம்புக்கும் நல்லாயிருக்கும். கறி குழம்பு, மீன் குழம்பு, புளிக்குழம்பு, சாம்பார், எல்லா குழம்புக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கறி குழம்புக்கு நம்ம போடையில் வேணால் பட்டை சோம்பு வேறு தனியாக அரைச்சிக்கிடணும், அவ்வளோதான். இது எல்லா குழம்புக்கும் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், மணமாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ஒத்திருங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு சமையலுடன் சந்திப்போம்.